வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கும்பராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் சூரியன் புதனோட இப்ப சேர்ந்திருக்கிறாங்க. தொடர்ந்து ஆன்மீக வழிபாட்டுல மனம் ஈடுபடக்கூடிய நேரம், மழை மாதிரி வரக்கூடிய பிரச்சனை கூட பனி மாதிரி விலகக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத செலவு இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு நெருக்கடியான சூழலை ஏற்படுத்தியிருக்கும். அது எல்லாமே சமாளிச்சு நீங்க வரக்கூடிய ஆற்றலுங்கிறது உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் கிடைக்கிறது. வீடு, வாகனம் இந்த மாதிரியான சுப விரய செலவுங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு மிகுதியாக தான் இருக்கும். சேமிக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் நீங்க சுப விரயத்துக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல கிடைக்கலாம். புதிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல தேடி வரக்கூடிய வாரம்னு சொல்லலாம். அதே மாதிரி சகோதரர் சகோதர ரீதியா ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து சுப செலவுங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்படும். பெற்றோர்கள் வழியில கூட தொடர்ந்து உங்களுக்கு கே தேவையான உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் தொடர்பா தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உறவினர்கள் ரீதியில வீணான பழி எல்லாமே சந்திச்சு வந்தவங்களுக்கு ஒரு அமைதியான போக்கையோட நீங்க கையாண்டிருப்பீங்க. நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், வீண் விவாதங்கள் தான் மிஞ்சி இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க பேச்சுவார்த்தையில இந்த காலத்துல கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளோட உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டு வர பாருங்க. ஆரோக்கிய சார்ந்த விஷயங்களை உடனடியாக நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி உங்களை வாட்டிக்கிட்டு இருந்த ஒரு கடன் பிரச்சனை, வாழ்க்கை துணை பிரச்சனை, குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலைங்கிறது இருந்திருக்காது. அடிக்கடி சண்டை சச்சரவு வாக்குவாதமே தான் நீங்க கடந்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. இனி உங்க வாழ்க்கை துணை வழியா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு, குடும்ப உறுப்பினர்கள் பத்தின மனக்கவலை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். இதனாலேயே மனச்சோர்வுங்கிறது ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு உண்டான பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்துக்க போறீங்க. இந்த காலத்துல மூன்றாம் நபர்கிட்ட மட்டும் நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் கொண்டு சொல்லாம நீங்களே பார்த்துக்கிட்டீங்கன்னா பல பிரச்சனைகள் உங்களுக்குள்ள தீரும். ஊடலை பொறுத்த வரைக்குமே கூடலா மாறக்கூடிய நேரம் தான். தொடர்ந்துமே நாளுமே உங்களுக்கு சுப பலன்கிறது நீ அதிகரிக்கக்கூடிய நேரம். தினமுமே பிரதோஷ வேளையில சிவபெருமான வழிபட்டு வாங்க. கும்பராசி அன்புகள் நீங்க எப்போதுமே கும்பகேஸ்வரர் வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. காலங்காலமாவே உங்க முன்னோர்களை வழி நடத்தி கொண்டிருந்த குலதெய்வம் உங்களையும் வழி நடத்தி காப்பாரு. அதனால குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா கும்பராசி அன்புகள் செஞ்சுட்டு வாங்க. கூடவே முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல மூணு முறை பதிவிடுங்க. உங்களுக்கு குலதெய்வ அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். பொதுவாகவே கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மனசுல ரகசியங்கிறது உள்ள நிறைய இருக்கும். நிறைய இவங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு கிரகிக்கக்கூடிய தன்மை அதிகம். எப்போதுமே அமைதியா இருந்தாலுமே, ஒரு பரம சாத மாதிரி இருந்தாலுமே கோவம் வந்துட்டா பொங்கி எழக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. இந்த காலத்துல உங்களுக்கு கோபப்படக்கூடிய வாய்ப்பு இல்லாம அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வர பாருங்க. இயல்பாவே உங்களுடைய உள்ளங்கிறது ஒரு கருணை மிகுந்திருக்கக்கூடிய உள்ளம், மனிதநேயம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பிரச்சனைன்னு வந்துட்டா மட்டும்தான் வேகம் விவேகம் கொண்டு ஒரு புரட்சி செய்யக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இருக்கும்.
இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சியும் உங்களுக்கு சிறப்பான பலன்தான். நீங்க குடும்ப விஷயங்களை மட்டும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. திடமான சிந்தனை உடைய கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்களால தொடர்ந்து உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட உங்க மேல ஏற்பட்ட வீண் பலி எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதே மாதிரி நண்பர்கள் வகையில இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் செயல்பட்டாகணும். பொதுநலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இயல்பாவே உங்களுக்கு இந்த காலத்துல மனசுல ஒரு ஆர்வம் பிறக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. ஒரு சிலருக்கு இந்த கண், காது, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கைகள் மூட்டுகள்ல வலின்னு இந்த காலத்துல உங்களுக்கு தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயங்களை கவனமா இருங்க. இயல்பாகவே புத்திசாலித்தனமா இருக்கக்கூடிய நீங்க கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வர பாருங்க. குறிப்பா சனீஸ்வர பகவான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து கும்பராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் தான். இயல்பாகவே மனசுல ஒரு விஷயத்தை நினைச்சிட்டீங்கன்னா எப்படிப்பட்டாவது நிறைவேற்றணுங்கிற ஒரு குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். இந்த குணத்தால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்படைய போகுது. கூடவே எந்த விஷயமா இருந்தாலும் நேர்மறை சிந்தனையோடு செயல்பட பாருங்க, நேர்மையா செயல்பட பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்க மேல இருக்குது. அதனால நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது உண்டாகும். சாணக்கியத்தனங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா செயல்படும். பல சோதனைகளை தாண்டி சாதனை புரியக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்படுத்தி தருவாங்க. தொடர்ந்து சூரியன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால விரோதிகள் கூட இப்ப விரும்பி வந்து தான் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, மனசை உடல்ல ஒரு அழுத்தி கொண்டிருந்த பிரச்சனை, கவலை இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து ஏற்பட போகுது. தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத வகையில மேன்மைங்கிறது அடையும். இருந்தாலும் செலவுங்கிறது கொஞ்சம் பின்னாடியே வரக்கூடிய வாய்ப்பு தான். பண வருமானம் இருந்தா பின்னாடி ஒரு சின்ன சின்ன செலவுங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல இருக்கும். சுபகரிய செலவு தான் உங்களுக்கு இந்த காலத்துல அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சின்ன வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல நல்ல லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த காலத்துல ஒரு அரசாங்க வேலை மாதிரியான விஷயத்தை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடாதீங்க. கொஞ்சம் முன்கவனம் எடுத்து நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு எந்தவித பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயம், அதில் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட்டு நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. புதன் ஏழாம் வீட்டுல இருக்கிறதால பெண்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு பொருள் வரவுங்கிறது உண்டாகும். தாய்வழி ரீதியா ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரம். வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி ஒரு விருந்து நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரீங்க, வீட்டில் விருந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வீங்க.
மொத்தத்தில் உறவினர் வருகைங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். குரு நான்காம் இடத்துல இருக்கிறதால தொடர்ந்து மற்ற துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சிறப்பாக நல்லபடியாக செய்யக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவு ஒரு கலகலப்பா ஒரு ஆதரவான சூழ்நிலை தான். இது வரைக்குமே ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாம வீணான வாக்குவாதங்களாலேயே குடும்பத்துல நிறைய சண்டைகளை நீங்க பெறக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் கடன் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். கடன் வாங்குறதா இருந்தா அவசிய தேவையா இருந்தா மட்டும் இந்த காலத்துல கடன் பெற முயற்சி செய்யுங்க. மற்றபடி அதிகப்படியான கடன் சுமைங்கிறது வேண்டாம். சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடான கும்ப ராசியில பயணம் செய்யறது இந்த காலத்துல ஒரு கடுமையான உழைப்பை உங்களை உழைக்க வைப்பாரு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே மேம்பாடு அடையக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறையா இருக்க பாருங்க. வாகனத்துல போகும்போது எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அதே மாதிரி ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல நீங்க கவனமா தான் இருந்துக்கணும். ராகு ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால சகோதர வகையில கொஞ்சம் சின்ன சின்ன செலவு உண்டாக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஒரு நல்ல செய்திங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல தேடி வரும். தான தர்மங்களை பொறுத்த வரைக்குமே மனங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு நாட்டம் அதெல்லாம் அதிகமா இருக்கும். கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதால அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயம், அரசாங்க ஊழியர்களை பொறுத்த வரைக்குமே சம்பள உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல நல்ல லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்க. தொடர்ந்து நீங்க குலதெய்வ பிரார்த்தனை ஏதாவது இருந்தா இந்த காலத்துல செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால நீங்க கடின உழைப்புக்கு தகுந்த பலனை உங்களால பெற முடியும். பார்க்கறதுக்கு எளிமையா இருக்கக்கூடிய நீங்க தான் இந்த காலத்துல தொடர்ந்து மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலனை தர இருக்கிறாங்க. இதனால மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு கூடி வரக்கூடிய நேரம் தான். ராசிநாதன் பொறுத்த வரைக்குமே சனி பகவான் ரொம்ப அனுகூலமாக தான் இந்த காலத்துல இருக்கிறாங்க. எதுலையுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். பேச்சு திறமை இயல்பாக அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். நண்பர்கள் வலையில மட்டும் கொஞ்சம் வீண் அலைச்சல் இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப ரீதியா தொடர்ந்து உங்களுக்கு அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான். ஏதோ ஒரு விஷயங்கள இது வரைக்குமே தொடர்ந்து நீங்க பல பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு இனி பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, வெளியிடங்களும் சரி, மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் ஏற்படுத்தி தரும். நட்சத்திர ரீதியா கும்பராசி அன்பர்கள் பெறக்கூடிய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து எல்லாருடைய ஆதரவும் இந்த காலத்துல நீங்க பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த போட்டிங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பு தான். இந்த காலத்துல உங்களுடைய நன்னடத்தைங்கிறது பேசக்கூடிய வாய்ப்பு. அதனால நீங்க எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனமா எடுத்துக்கொள்றது நல்லது. அதனால ஒரு நல்ல பலன்கிறது உங்களுக்கு நாளுமே தேடி வரும். வியாபார விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட இருக்குது. பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணத்துல கொஞ்சம் அலைச்சல் உண்டாகலாம். அதே மாதிரி குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம்.
சதய நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து தொழில் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம், குழந்தைகள் வழியில கூட மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு தொழிலா இருக்கட்டும் ஒரு நல்ல வாய்ப்பு பெறக்கூடிய நேரம். கொஞ்சம் வீண் அலைச்சல் செலவு மட்டும் இந்த காலத்துல ஏற்படலாம். தொடர்ந்து நீங்க சேமிக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. பல வகையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது இந்த காலத்துல கிடைக்கும். தாய் வழி ரீதியா ஆதரவு பெருக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். புதிய துணிச்சலோட நம்பிக்கையோட களமிறங்கக்கூடிய நேரமா இருக்கிறதால எல்லா கஷ்டமும் நீங்க நீங்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் வீணான அலைச்சல் இருக்கலாம். தொடர்ந்து நீங்க ஒரு புதிய காரியங்களை ஈடுபடுறதுக்கு மட்டும் யோசித்து செய்ய பாருங்க. மன அமைதியை பாதிக்கிற மாதிரி இந்த சூழ்நிலையில எதையுமே செய்யாம இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்க இந்த காலத்துல சனிக்கிழமை தோறுமே சனீஸ்வர பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. சிவபெருமான் வழிபாடையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும்.